உலகிலேயே மிகப்பெரிய விதை எது தெரியுமா? அதுதான் நம்ம திருவோடு காய். நம்ம கோயில்கள்ல சிவபெருமான் பிச்சாடனரா கையில வச்சிருக்கிற அந்த புனிதமான திருவோடு இருக்குல்ல, அது ஒரு சாதாரண காய் இல்லைங்க. அட்சய பாத்திரம், கபாலம்னு பல பேர்ல அழைக்கப்படுற இந்த காய் கிட்டத்தட்ட ஒரு பெரிய தேங்காய் சைஸ்ல இருக்கும். ஆனா இதோட மருத்துவ குணங்களும் பயன்பாடுகளும் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. இந்த மரத்தோட பூர்வீகம் மெக்சிகோ மற்றும் அமெரிக்கா. ஆனா நம்ம ஊர் மடங்கள்லயும் சில கோயில்கள்லயும் இதை தல விருட்சமா வச்சிருக்காங்க. சிவனடியார்களோட புனித பொருள் இது. முழுசா ஏழு மாசம் மரத்துல இருந்தா தான் இந்த ஓடு நல்லா தடிமனா வரும். வெளிநாடுகள்ல இதை தட்டு, கப்பு, ஏன் அழகு பொருட்கள் வரைக்கும் பயன்படுத்துறாங்க. ஆனா இதோட சூப்பர் பவர் என்ன தெரியுமா? இந்த ஓட்டுல வச்ச உணவு சீக்கிரமா கெடாதாம். அது மட்டும் இல்லாம வயிற்று உபாதைகள், நுரையீரல் தொற்றை போக்க உதவுற சிறந்த மூலிகையும் கூட. உடலை குளிர்ச்சியாக்கி குடல் புண்களையும் ஆற்றும் சக்தி இதுக்கு இருக்கு. அதனால தான் துறவிகள் இதை எப்போதும் கையில் வைத்திருக்கிறார்கள் போலும். அருமையான மருத்துவ குணம் கொண்ட இந்த திருவோடு மரத்தை பத்தி நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மை நிச்சயம் ஒரு நம்ப முடியாத ஆச்சரியம்தான். இனிமே கோயில்கள்ல இந்த திருவோட்டை பார்த்தா உங்களுக்கு இதோட சிறப்புகள் ஞாபகம் வரும்.